நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். இன்றைக்கி தங்கத்தோட விலை நிலவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை பார்க்கலாங்க. சென்னையில் இன்றைக்கி ஒரு கிராம் தங்கத்தோட விலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கேரட் இருக்கக்கூடிய தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனையாக இருக்குங்க. நேற்று பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனையாச்சு. இது ரெண்டுக்கும் விலை வித்தியாசம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ரூபாய் வந்து உயர்ந்திருக்கு. ரெண்டாவது விஷயம், இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி நானூற்றி எண்பத்தோ ஒரு ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனையாக இருக்குங்க. ஸோ நேற்றைய விலையோட கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கான விலை பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய் கூடுதலாக ஆகிருக்குங்க. எட்டு கிராம் கோல்டு விலை எவ்வளோன்னு பார்த்துருவோம். ஸோ இருபத்தி நாலு கேரட்டு எட்டு கிராம் கோல்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இரநூறு ரூபாய்க்கும், இருபத்தி ரெண்டு கேரட் பார்த்திங்கன்னா தொண்ணூத்தோராயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கும் இன்றைக்கி விற்பனையாகுதுங்க. ஸோ இருபத்தி ரெண்டு கேரட் மற்றும் இருபத்தி நாலு கேரட் தங்கம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் என்ற அளவில் தான் மிகச்சிறிய